அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போது கோட்டைகளும் அரண்மனைகளும் என்ற பாடத்தை ஆடல் பாடலுடன் கற்றுக்கொள்ளப் போகிறோம்.
லா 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 லா. கோட்டை இது கோட்டை வேலூர் கோட்டை, கோட்டை இது கோட்டை வேலூர் கோட்டை, விஜயநகர மன்னர்கள் கட்டிய கோட்டை, விஜயநகர மன்னர்கள் கட்டிய கோட்டை. ஆழமான அகழியால் சூழ்ந்ததிந்த கோட்டை, ஆழமான அகழியால் சூழ்ந்ததிந்த கோட்டை. ஐந்து மகள்கள் கொண்ட கோட்டை இது கோட்டை, ஐந்து மகள்கள் கொண்ட கோட்டை இது கோட்டை. கோட்டை இது கோட்டை திண்டுக்கல் கோட்டை, கோட்டை இது கோட்டை திண்டுக்கல் கோட்டை. மதுரை நாயக்கர்கள் கட்டிய கோட்டை, மதுரை நாயக்கர்கள் கட்டிய கோட்டை. இரட்டை சுவர்கள் கொண்ட கோட்டை இது கோட்டை, இரட்டை சுவர்கள் கொண்ட கோட்டை இது கோட்டை. கோட்டை இது கோட்டை திண்டுக்கல் கோட்டை, கோட்டை இது கோட்டை திண்டுக்கல் கோட்டை. மைசூர் அரசிடமிருந்து பாதுகாக்க கட்டிய, மைசூர் அரசிடமிருந்து பாதுகாக்க கட்டிய கோட்டை இது கோட்டை திண்டுக்கல் கோட்டை, கோட்டை இது கோட்டை திண்டுக்கல் கோட்டை. பீரங்கியை தாங்கும் பலமான கோட்டை, பீரங்கியை தாங்கும் பலமான கோட்டை. கோட்டை இது கோட்டை திண்டுக்கல் கோட்டை, கோட்டை இது கோட்டை செஞ்சி கோட்டை, கோட்டை இது கோட்டை செஞ்சி கோட்டை. விழுப்புரம் மாவட்ட பெருமையை சொல்லும் இந்த கோட்டை, விழுப்புரம் மாவட்ட பெருமையை சொல்லும் இந்த கோட்டை. மூன்று மலைகளை இணைக்கும் கோட்டை இது கோட்டை, மூன்று மலைகளை இணைக்கும் கோட்டை இது கோட்டை. எண்பது அடி அகல அகழி சூழ்ந்த கோட்டை, எண்பது அடி அகல அகழி சூழ்ந்த கோட்டை. எட்நூறு அடி எட்நூறு அடி உயரத்தில் கட்டிய, எட்நூறு அடி உயரத்தில் கட்டிய கோட்டை இது கோட்டை செஞ்சி கோட்டை, கோட்டை இது கோட்டை செஞ்சி கோட்டை. கோட்டை இது கோட்டை தரங்கம்பாடி கோட்டை, கோட்டை இது கோட்டை தரங்கம்பாடி கோட்டை. டேனிஸ்காரர்கள் அமைத்த டேனிஸ் கோட்டை, டேனிஸ்காரர்கள் அமைத்த டேனிஸ் கோட்டை. வங்காள விரிகுடா கரையில் அமைந்த கோட்டை, வங்காள விரிகுடா கரையில் அமைந்த கோட்டை. சரிவக வடிவத்தில் அறைகள் கொண்ட கோட்டை, வடிவத்தில் அறைகள் கொண்ட கோட்டை. கோட்டை இது கோட்டை தரங்கம்பாடி கோட்டை, கோட்டை இது கோட்டை தரங்கம்பாடி கோட்டை.